அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் துல்ஹஜ் பிறை நாளை எதிர்பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் நாம் அனைவருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த ஒரு அமலை நம்ம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா துல்ஹஜ்ஜில் நம்ம கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் நம்முடைய ரப்பு நமக்கு கபூலாக்கி தருவான். துல்ஹஜ் மாதம் அப்படிங்கிறது சாதாரணமான மாதம் கிடையாது. அல்லாஹாலா திருக்குரான்லேயே சிறப்பித்து கூறப்பட்ட மாதம். இன்னும் ரமலான கூட அல்லாஹாலா இந்த அளவு சிறப்பித்து கூறப்படலை. ஏன்னா இந்த துல்ஹஜ் மாதத்தில் கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் போன்ற அஞ்சு கடமையும் உள்ளடக்கிய ஒரு மாதமாக இருக்குது. நம்முடைய ரப்பு நமக்கு மிக அருட்கொடையாக கொடுத்த ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நம்ம ஒரு சின்ன அமலை செஞ்சோம் அப்படின்னா அதற்கு ஏராளமான ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் தஆலா நமக்கு வாரி வழங்குறான். அப்படிப்பட்ட மாதத்தை நம்ம நெருங்கி கொண்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நாளை துல்ஹஜ் பிறைய எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் அனைவருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு அமல், அதைத்தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை மட்டும் இன்றைக்கு நீங்கள் இரவுக்குள்ளே எப்படியாவது ஓதி முடிச்சிருங்க. ஏன்னா நாளை துல்ஹஜ் மாதம் பிறையை பார்க்கக்கூடிய நாளை செய்ய வேண்டிய அமல் நமக்கு வந்துடும். அதற்கு முன்பாக நீங்கள் இந்த அமலை முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நாளையிலிருந்து நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துஆவும் உங்களுக்கு கபூலாகும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அதிகமான பலன்களை அல்லாஹ் தஆலா தருவான். இன்னும் இன்றைக்கு நம்ம செய்ய போகிற அமலும் ஒரு சாதாரணமான அமல் கிடையாது. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் நடத்தி தரக்கூடிய ஒரு அமல் தான். அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க ஓதி பார்த்தா தெரியும் இந்த அமலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் இதில் மூன்று திக்ருகள் சொல்ல போகிறேன். அந்த மூன்றையும் நீங்கள் முழுமையாக செஞ்சுட்டு இறுதியாக வரக்கூடிய ஒரு குட்டி துவாவையும் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேட்டு நீங்கள் மன்றாடுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த நாளின் பரக்கத் கொண்டு நீங்கள் தேடக்கூடிய அந்த நற்செய்தியை, அந்த சந்தோஷத்தை அல்லாஹ் தஆலா உடனடியாக நிமிடங்களில் தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ரொம்ப ரொம்ப பலமான ஒரு அமல். இந்த அமலை இன்றைக்கு மிஸ் பண்ணுறவங்க நஷ்டவாளி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடியது, துஆக்களை உடனுக்குடன் அங்கீகரித்து கொள்ளக்கூடியது. எனவே இன்றைக்கு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு இந்த ஒரு சின்ன அமலை ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து நீங்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுக்கோங்க. நீங்கள் துல்ஹஜ்ஜில் கேட்கக்கூடிய ஒரு துஆ உங்களுக்கு மிஸ் ஆகாது. இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு இருப்பில் உட்கார்ந்து ஒழு செஞ்சுட்டு லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு நூறு முறை ஒதிக்கோங்க. இதுதான் தலைமையான திக்ரு.
இதனுடைய சிறப்பை இன்னும் விவரித்து முடிக்க முடியலை, அந்த அளவு சிறப்புகள் சொல்லப்படுது. வானம் பூமியை நிரப்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா நன்மைகளை கொடுக்குறான் நம்ம இந்த வார்த்தையை ஒரு முறை ஈமானோடு சொல்கிறதுக்கு. இன்னும் இந்த திக்ரை கொண்டு உங்களுடைய தேவைகளை கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா பறவைகளுக்கு ரிசுக் அளிப்பது போல உங்களுக்கு ரிசுக் அளிப்பான். உங்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்குவான். எப்படி பறவைகள் வெறும் வயிறோட போயிட்டு உணவோட வயிறு நிறைய திரும்பி வருதோ அதே போல் ஒன்றுமே இல்லாமல் இருந்து இந்த திக்ரை ஓதுனாலும் அல்லாஹ் தாலா நமக்கு வெறும் கையாக விடாமல் நம்முடைய மனதையும் நம்முடைய வயிறையும் நிரப்பக்கூடிய அளவிற்கு பலன்களை வாரி வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுக்குள்ளே நீங்கள் நூறு முறை ஓதி முடிச்சிருங்க. அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ்ங்கிற வார்த்தையும் சாதாரணமான வார்த்தை கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை. இன்னும் இந்த திக்ரை உள தூய்மையோட யார் அதிகப்படியாக சொல்லிட்டு வர்றாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் கேட்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் மேஜிக் போல கபூலாக்கிக்கிட்டே வருவான். இது ஒரு மந்திர சொல். அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தாக கொடுத்த ஒரு அற்புதமான வார்த்தை, அற்புதமான திக்ரு. இந்த வார்த்தையும் இன்றைக்கு நீங்கள் நூறு முறை சொல்லிக்கோங்க. இது துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு தலைமையானது. அதே போல் நம்முடைய பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படும். இன்னும் அல்லாஹ்விடத்தில் ஒரு நெருக்கம் கிடைக்கும். இந்த வார்த்தை யார் சொல்கிறாங்களோ அல்லாஹ் அவங்கள பொருந்திக்கிறான். எனவே இதை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய துவா எப்படி கபூலாகுது அப்படின்னு பாருங்கள். அடுத்தது அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. இந்த சிறந்த செலவாத்தை, குட்டி செலவாத்தை நூறு முறை ஓதுங்க. இந்த செலவாத்து ஓதுறது அப்படிங்கிறதும் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா பத்து முறை நம்ம மேலே அருள் புரியிறான். நம்ம நூறு தடவை சொல்லும்போது நம்ம மேலே ஆயிரம் தடவை அல்லாஹ் தாலா அருள் புரியிறான். அந்த அருள் புரியறதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் செலவாத்தை ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா நம்மோட நூறு தேவைகள் கபூல் ஆகுது. அதில் முப்பது இம்மையினுடைய தேவை, மிச்சம் இருக்கக்கூடியது மறுமையினுடைய தேவை. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பாக அல்லாஹ் கொடுத்துருக்கான் பாருங்கள் இந்த செலவாத்திற்கு. நம்ம எல்லாமே செலவாத்தை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். இது நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடியது தான். ஏன்னா செலவாத்து ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹுக்கு ரொம்ப பிரியமான ஒரு அமல். துவா கபூலாகக்கூடியது, நம்முடைய வாழ்வை வளமாக்கக்கூடியது, நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியது. எனவே இந்த செலவாத்தையும் இன்றைக்கு நீங்கள் நூறு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளை கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உடனுக்குடன் உங்களுக்கு அங்கீகரிக்கப்படும். அதோட இந்த மூன்றையும் நூறு நூறு முறை ஓதிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இறுதியாக இந்த துஆவையும் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கைகளை ஏந்தி கேளுங்க. அதோடு இனி இன்ஷா அல்லாஹ் நான் துஆ கேட்பதற்காக கை ஏந்தினால் என்னுடைய கையை வெறும் கையாக தட்டி விடாதே ரப்பே அப்படிங்கிற ஒரு துஆவையும் கேளுங்க. இன்னும் துல்ஹஜ் மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அனைத்து காரியங்களையும் எங்களுக்கு இலகுவாக நடத்தி கொடு ரப்பே, எங்களுடைய அத்தனை துஆக்களையும் கபூலாக்கு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அதோடு இன்னும் செல்வத்தில் பரக்கத்தை கொடு யா அல்லாஹ், ஆரோக்கியத்தில் நிம்மதியை கொடு யா அல்லாஹ், பொருளாதாரத்தில் உயர்வை கொடு யா அல்லாஹ் அப்படிங்கிற துஆவையும் கேட்டுக்கோங்க. இன்றோடு எங்களோட கஷ்டங்கள் தீர்ந்துடணும், எங்களுடைய பிரச்சனைகள் நீங்கிடணும், ஷைத்தானுடைய பிடியிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ், இதற்கு மேலே எங்களுக்கு ஈமான அதிகப்படுத்து அப்படிங்கிற துஆவையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்ம அனைவருடைய துஆவையும் கபூலாக்குவான். இது ரொம்ப ரொம்ப பலமானது, ரொம்ப சாதாரணமாக இதை நினைக்காதீங்க. மூன்று திக்ருமே முத்தான திக்ரு, தலைமையான திக்ரு. இதற்கு பிறகு அல்லாஹ் தாலா உங்களுடைய துஆவை ஒருபோதும் நிராகரிக்க மாட்டான். அதற்கு பிறகு கடைசியாக ஒரு நான்கு வார்த்தையை நம்ம ரொம்ப சிறந்த வார்த்தையை, எப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்தா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமோ அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வை அழைக்கும் போது கண்டிப்பாக நமது கைகளை வெறும் கையாக தட்ட மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒவ்வொரு அமலையும் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.